السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما الحياة الدنيا إلا لعب ولهو وللدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வுலகத்தினுடைய நிலைகள் பற்றியும் மறுமையினுடைய நிலைகள் பற்றியும், அந்த மறுமையை அடைய வேண்டுமையானால் அதற்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஒமல் ஹயாத் துன்யா இல்லா லைபும் வலஹுவ. உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டையும் தவிர வேறு இல்லை என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, வலத்தாருல் ஆஹிரத்து ஹைருல் லில்லதீன யத்தகூன். மறுமை வீடாகிறது லில்லதீன யத்தகூன், பயபக்தி உடையவர்களுக்கு மிக சிறந்ததாகும் அப்படிங்கிறத எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அஃபலா தாகிலோன், இதனை நீங்கள் நீங்கள் விளங்கி கொள்ளக்கூடாதா, நீங்கள் விளங்க வேண்டாமா அப்படிங்கிறத அல்லாஹ் நம்ம இடத்துல கேட்குறான். இந்த உலகங்கிறது எப்படி அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு இதை விளங்காம நீங்க இருக்கிறீங்களே என்பதை அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக உணர்த்தி காட்டுகின்றான். அன்பானவர்களே, ஆக இந்த உலக வாழ்க்கை வெறும் விளையாட்டும் கேளிக்கையும் தான், மறு உலக வாழ்வுதான் இரையச்சம் கொண்டோருக்கு சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டி, உலகின் அசல் நிலை என்னன்னா, உலகினுடைய அசல் நிலை என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எதை மனிதன் ஒரு நேரத்தில் நேசிப்பானோ அதே வஸ்துவை வேறொரு நேரத்தில் வெறுக்கக்கூடியவனாக இருப்பான். ஒரு நேரத்தில் நேசத்த நேசத்தால் ஒரு பொருளின் மீது என்ன செய்வான், பிரியம் கொள்ளக்கூடியவனாக இருப்பான். மற்றொரு நேரத்தில் அதே பொருளின் மீது வெறுக்கக்கூடியவனாகவும் இருப்பான் அப்படிங்கிறத இந்த உலகத்தினுடைய நிலைகளுக்கு ஒப்பிட்டு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்குறோம். குழந்தைக்கு கிளுகிழுப்பான், அதுதான் உலகம் அப்படின்னு சொல்லி நினைக்கும். இந்த கிளுகிளுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்கிறோம், வாங்கி கொடுக்குறோம் இல்லையா? அது அதுதான் நமக்கு உலகம் அப்படின்னு சொல்லி குழந்தைங்க என்ன செய்யும் நினைக்கும். அதை பிடுங்கினால் என்ன செய்யும், அழுகக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நம்முடைய கையில் இருக்கக்கூடியது அதுதான் உலகம். அதை பிடுங்கினா அதற்கு என்ன செய்கின்றது, அழுகை வரக்கூடியதாக இருக்கின்றது. அதை தன்னுடைய நெஞ்சத்தில் என்ன செய்கின்றது, அணைத்த வண்ணம் அது அப்படியே உறங்கக்கூடிய ஒரு நிலைகளை எல்லாம் நம்ம என்ன செய்யறோம், இந்த உலகத்துல நம்ம பார்க்கணும். அதே வாலிப நிலையை அடைந்து விட்டால் அந்த கிளுகிழுப்பான் வாங்கி தர முடியுமா? இப்பொழுது நேசிப்பதெல்லாம் செல்போன், அதே போன்று ஆடை, அதே போன்று வாகனம், இப்படி பல விதத்தில் அவனுடைய நேசங்கள் மாறக்கூடியதாக இருக்கிறது. குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த கிளுகிழுப்பான் வாங்கி நாம் அனுபவிக்கணுங்கிற ஒரு நிலைகள் வந்து அது மாறக்கூடிய ஒரு நிலைமையில வாலிபத்தை அடைந்தவுடன் அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் ஒரு மொபைல் ஃபோன் வாங்கணும், ஒரு லேப்டாப் வாங்கணும், ஆடைகள் அழகா இருக்கணும், ஒரு வாகனத்தை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்படி உலகத்தினுடைய நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. படிப்பு முடிந்து வேலையில் அல்லது பொறுப்புகளில் உள்ள பொழுது நோக்கமெல்லாம் பொருள் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அதில் ஈட்டுவதில் தான் என்ன செய்கிறான் மனிதன். தன்னுடைய படிப்பு முடிந்த வேளையில் அவனுடைய நிலைப்பாடுகள்லாம் இருக்குது. தன்னை பற்றி, தன் உணவு பற்றி, உடைகள் பற்றி கவனம் குறைந்து விடுவதை நம்ம பார்க்குறோம். எப்படியாவது சம்பாதிக்கணும், நம்ம வாழ்க்கையில் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற நோக்கம் மட்டுமே அந்த மனிதனுடைய நிலைகளாக இருக்குது. இதில் நாம் பார்க்கக்கூடியது உலகில் எந்த நிலையும் நிரந்தரம் அல்ல அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிய வருகின்றது. மனதிற்கு நிரப்பமும் இல்லை அப்படிங்கிறதும் நமக்கு இந்த உலகத்தினுடைய நிலைப்பாடுகள் நமக்கு தெளிவான ஒரு விஷயத்தை சுட்டி காட்டக்கூடியதாக இருக்குது. அந்த நிலை மாறி, அதாவது வாலிபத்தினுடைய அந்த நிலைகள் மாறி, படிப்பு முடிந்து அவன் ஜாலியாக இருக்கக்கூடிய நிலைகள் மாறி, திருமணம், குடும்பம், மனைவி, மக்கள் என வந்துவிட்டால் பாவம் அவனது நிலை அல்லாஹ் அவன் மீது இரக்கப்பட்டு அவனை நேசிக்கும் அளவிற்கு அந்த மனிதன் என்ன செய்கிறான், ஆளாகி விடுகின்றான். அதே போன்று அந்த நிலை மாறி வயோதிகம் அந்த மனிதனுக்கு வந்துவிட்டால் எதிலும் நாட்டம் இல்லாதவனாக இறையடி சேர தன்னை தயார்படுத்தி கொள்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்திற்கான ஒரு சில விளக்கங்களை விளக்க விளக்க உரையாளர்கள் என்ன செய்கிறாங்க, நமக்கு ஒரு படிப்பினையை நமக்கு கற்றுத்தராங்க. இதுதான் உலகம், எந்த ஒரு நிலைகளும் நிரந்தரம் அல்ல, மாறி மாறி வல வரக்கூடிய ஒரு கேளிக்கை, விளையாட்டு, இதுதான் வந்து என்ன செய்கின்றது, இந்த உலகத்தினுடைய நிலைகளாக இருக்கின்றது. ஆனா மறு உலக வாழ்வுதான் இறையச்சம் கொண்டவருக்கு சிறந்தது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தி காட்டப்படுகின்றது. ஒரு ஹதீஸ் ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அங்க அறிவிக்கிறாங்க, முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனா புறநகர் பகுதி ஒட்டியுள்ள ஆலியா என்னும் ஒரு பகுதியில் என்ன செய்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கடைத்தெருவை கடந்து செல்றாங்க. அங்கே பக்கத்தில் மக்களும் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கத்தில் சில மக்களும் இருந்தாங்க. அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செத்து கிடந்த ஒரு ஆட்டை என்ன செய்கிறாங்க, கடந்து போகிறாங்க. செத்து கிடக்கக்கூடிய ஒரு ஆட்டை என்ன செய்கிறாங்க, கடந்து போகிறாங்க. அப்படி போகக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஆட்டின் அந்த சிறுத்த காதை பிடித்து கொண்டு, சிறியதாக இருக்கக்கூடிய காது சிறுத்து போய் இருக்கக்கூடிய அந்த காதை பிடிச்சு என்ன செஞ்சாங்க, உங்களில் இதை ஒரு வெள்ளி காசுக்கு பகரமாக வாங்கி கொள்ள விரும்புபவர் யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டபோது அதற்கு அந்த மக்கள் சொன்னாங்க, எதற்கு பகரமாகவும் அதை வாங்க நாங்கள் விரும்ப மாட்டோம் யா ரசூலல்லாஹ், அதை வைத்து கொண்டு நாங்கள் என்ன செய்ய முடியும், அதை வச்சு நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க அந்த மக்கள் எல்லாம் கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இது உங்களுக்குரியதாக இருக்க வேண்டும் என நீங்கள் விரும்புவீர்களா அப்படின்னு சொல்லி அடுத்ததாக கேட்குறாங்க. அதற்கு அந்த மக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இது உயிரோடு இருந்தாலும் இது குறையுள்ளதாகும். ஏனென்றால் இதனுடைய காது சிறுத்து போகக்கூடிய நிலையில காணப்படுகின்றது. அவ்வாறு இருக்க இது செத்து போய் இருக்கும்போது எப்படி இதற்கு மதிப்பு இருக்குமோ அதே போன்றுதான் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்திலும் மதிப்பு அப்படிங்கிறத அந்த மக்கள் பேசக்கூடியவங்களா இருந்தாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அவ்வாறாயின் அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த செத்து போன ஆட்டை விட இவ்வுலகம் அல்லாஹ்வின் கணிப்பில் உங்களுக்கு அற்பமானதாகும் என்பதாக இந்த உலகத்திற்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த உலகத்தினுடைய நிலைகளும் அதுதான் அன்பானவர்களே. நாம் எவ்வளவுதான் தேடி செல்வங்களை சேகரித்தாலும் கூட அது நம்மோடு நிரந்தரமாக வருவது கிடையாது. நாம சேகரித்து வைத்த எந்த பொருளாக இருந்தாலும், அல்லது மனைவி மக்களாகட்டும், இப்படி உறவுகளாகட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த உலகம் சார்ந்த எல்லாமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. நாம நம்முடைய கட்டைக்கு எதை சேகரித்திருக்கின்றோமோ அதுதான் நாளை மறுமையில நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த உலகம் என்பது கேளிக்கையும் விளையாட்டும் என்பதை நமக்கு மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. எவ்வளவுதான் நாம சுகபோகமாக வாழ்ந்தாலும் கூட ஒரு நாள் நாம் மரணித்தால் நம்மை பெயர் சொல்லி கூட அழைக்க மாட்டாங்க. நம்மளை பெயர் சொல்லி கூட என்ன செய்ய மாட்டாங்க, அழைக்க மாட்டாங்க. நம் உறவு என்று வீட்டிலும் வைத்து கொள்ளவும் மாட்டாங்க. நம்முடைய உறவுல நம்முடைய தந்தை, நம்முடைய அண்ணன், நம்முடைய சகோதரர், நம்முடைய சகோதரி, நம்முடைய தாய் என்பதாக இறந்து விட்டா வீட்டில் பாதுகாப்பாக வச்சிருப்பாங்களா? கண்டிப்பா வச்சுக்கிட மாட்டாங்க. ஆ அப்படி எல்லாமே ஒரு ஜனாசாங்கிற பேரோடு தான் நம்ம என்ன செய்யறோம், செல்லக்கூடியவங்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த உலகை அற்பமாக கருதி மறுமையினுடைய வாழ்க்கைக்காக வேண்டி நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த உலகத்தினுடைய நிகழ்வுகள் சில நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட அற்பமான உலகத்தினுடைய அலங்காரத்தை விட்டும் நம்மை பாதுகாத்து மறுமைக்காக வேண்டி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.